இனிய இதயங்கள் சமூக சேவை சங்கத்தின் சார்பில் சென்னை ராயபுரம் ராமன் தெருவில் இன்று காலை இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் மகப்பேறு மற்றும் பொதுநல மருத்துவர் டாக்டர் கிரிஜா அசோக்குமார் மற்றும் டாக்டர் மனோஜ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு இலவச மருத்துவ சிகிச்சை மற்றும் மருத்துவ ஆலோசனைகளை வழங்கினர். அப்போது நமது நிருபருக்கு பேட்டியளித்த மகப்பேறு மருத்துவர் டாக்டர் கிரிஜா அசோக்குமார் கூறுகையில், தற்போதைய காலத்தில் குழந்தை பருவத்திலேயே பெண்கள் பூப்பெய்து விடுகிறார்கள். இதற்கு உணவு பழக்க வழக்கங்களே மிக முக்கிய காரணமாக அமைந்து விடுகிறது என்று கூறினார். உடல்நலத்தை மட்டுமல்லாமல் சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ளாமை, கிருமிகள் சூழ்தல், வேர்வைப்படுதல் போன்றவை வெள்ளைப்படுதல் நோய்க்கு மூலமாக இருப்பதாக டாக்டர் கிரிஜா அசோக்குமார் கூறினார். மாதவிடாய் நேரத்தில் பெண்கள் அதிகமாக ஓய்வெடுக்க வேண்டும் என்றும் தண்ணீர் அதிகமாக குடிக்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார்.
என் பேர் டாக்டர் கிரிஜா அசோக்குமார். டிஜிஓ முடிச்சிருக்கேன். மகப்பேறு மருத்துவம் மற்றும் பொதுநல மருத்துவம் சார்பாக நாங்கள் கிளினிக்ஸில் சக்தி கிளினிக் இங்கே தண்டையார்பேட்டில் நடத்திட்டு இருக்கேன். இனிய இதயங்கள் சமூக சேவை சங்கம் சார்பாக இன்னைக்கு இலவச மருத்துவ முகாமுக்காக இங்கே வந்திருக்கிறேன். பெண்கள் கருவுறுதல்ல இருக்கிற பிரச்சனைகள், மகப்பேறு பிரச்சனைகள், பிரசவ கால பிரச்சனைகள், இது எல்லாமே நாங்கள் பார்க்குறோம். அதிகமாக உதிரப்போக்குப்படுதல், வெள்ளைப்படுதல், இந்த தொந்தரவுகளும் பார்க்குறோம். பொதுநல மருத்துவத்துல இருமல், சளி, மூட்டு வலி, முதுகு வலி, தலைவலி, நெஞ்சு வலி, இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு மருந்துகள் தருவோம். இன்னைக்கு வந்து இவங்களெல்லாம் நாங்க இலவசமா மருத்துவ முகாம்ல சந்திச்சு இவங்களுக்கு மருந்துகளும் எங்களால முடிந்த அளவுக்கு இலவசமாக கொடுத்துட்டு இருக்கோம். பரிசோதனைகளுக்கும் என்னென்ன செய்யணுமோ தேவையான பரிசோதனைகளுக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம். என்னோட கிளினிக்ஸ் வந்து சக்தி கிளினிக், தண்டையார்பேட் திருவொற்றியூர் ஹை ரோட்ல இருக்குது. உங்களுக்கு மேலும் எதுவும் டவுட் இருந்தால் நாங்கள் வந்து பார்க்கலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் சீக்கிரமா வந்து பருவம் எய்திடுறாங்க. ஒரு முன்னாடியெல்லாம் ஒரு 14-13 வயசுக்கு மேலதான் இருந்ததுன்னா இப்போ 10-11 வயசுல ஸ்கூல்ல வந்து ஒரு இருக்க 50 குழந்தைகள்ல ஒரு 2 குழந்தைங்க வயசுக்கு வரலன்னா அது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. 5வது படிக்கிற பிள்ளைங்க என்ன நீ இன்னும் வரலையான்னு கேட்கிற அளவுக்கு. அதுக்கெல்லாம் நம்ம உணவு முறைகள் தான் காரணமா இருக்கு. நிறைய நான்வெஜ், நிறைய ஹோட்டல் ஃபுட்டு, அதெல்லாம் கொஞ்சம் நம்ம ப்ரிவென்ட் பண்ணாதான் ஃபியூச்சர் ஜென்ரேஷன் நல்லா இருக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த வெள்ளைப்படுதல் வியாதி. ஏன்னா நம்ம எல்லாருமே அவசர கால முறைக்கு வந்துட்டோம். துணிகள் துவைக்கிறது முதற்கொண்டு வாஷிங் மிஷின் இல்ல சுத்தம் இல்லாம இருக்கிறது, வேர்வை, இதெல்லாமே நமக்கு அது ஒரு காரணம். ஸோ பர்சனல் ஹைஜீன் அடோலசன்ட் பீரியட்ல ஸ்கூல் காலேஜ் பசங்க இதை மெயினா தெரிஞ்சுக்கணும். ஒரு பேட் யூஸ் பண்றாங்கன்னா ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரத்துக்கு அதை வச்சிடுறாங்க. இப்ப இருக்க குழந்தைங்களை அதை மாத்துறதுக்கே யோசிக்கிறாங்க. அதெல்லாம் சீக்கிரம் மாத்தணும். அதை வந்து அப்படியே வச்சுட்டே இருக்கக்கூடாது. அதெல்லாம் பண்ணாலே உங்களுக்கு இந்த வெள்ளைப்படுதல் வியாதி நின்னாலே இந்த கருவுறுதல்ல பிரச்சனை வரதை பாதி குறைக்கலாம். இந்த கிருமிகள் வந்து நம்மளுடைய டியூப் கருக்குழாய் அடைப்புக்கு காரணமாகி அதுவே இப்ப குழந்தை பிறக்கிறதுல நமக்கு குழந்தை கன்சீவ் ஆகிறதுக்கு நமக்கு தடைகள் கொடுக்குது. ஸோ அது ஒரு பிரச்சனை. இன்னொன்னு அடிவயிறு வலி. மாதம் மாதம் வந்து அவங்களுக்கு மாதவிடாய் தோறும் அடிவயிறு வலியும் அதிக உதிரப்போக்கும் இப்ப நிறைய பாக்குறோம். முன்னாடி வந்து ஒரு 100ல 10 பேருக்கு இருந்ததுன்னா இன்னைக்கு 100ல 50 பேருக்கு அது இருக்கு. கர்ப்பப்பையில இருந்து வெளியே வர அணுக்கள் வந்து வெளியில வரும்பொழுதே கர்ப்பப்பைக்குள்ளேயும் ஊடுருவி கருக்குழாய் வழியா முட்டைப்பையையும் அதுக்கு பின்னாடி இருக்க குடல்லையும் செதறதுதான் இப்போதைக்கு எண்டோமெட்ரியோசிஸ், அடினோமயோசிஸ்ன்னு சொல்றோம். அது காமன் ஆயிட்டு வருது. இப்ப நிறைய கரு நிக்காதவங்களுக்கு நாங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இதுதான் மேஜர் ப்ராப்ளமா இருக்கு. அது வந்து ட்ரீட் பண்றதும் ரொம்ப டஃப்பா இருக்கு. அதனால உங்களுக்கு மாதவிடாய் நேரங்கள்ல கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நிறைய பழங்கள் எடுத்துக்கோங்க, தண்ணி நிறைய குடிங்க, பர்சனல் ஹைஜீன் நிறைய வச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணும்போது இதெல்லாம் கொஞ்சம் இன்சிடென்ட்ஸ் குறைக்கலாம். இதுதான் இப்ப லேட்டஸ்டா பார்த்துட்டு இருக்கோம் நாங்க. அதே மாதிரி நீங்க பிரெக்னன்சி இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்றோம் இல்லையா, பெண்கள் கருவுறுதல்ல பிரச்சனை, அதுவும் இப்ப நிறைய ஆயிடுச்சு. அதுக்கு காரணங்கள் இப்ப நான் சொன்னதுதான் மெயினான காரணங்கள்.